தினம் ஒரு ஜபம் என்கிற ஜப நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்று குறுந்திரின் புஸ்தகம் அதிகாரம் பதினாறு வசனம் பதிமூன்று விழித்திருங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் இருங்கள் திடங்கொள்ளுங்கள் நாம் யாவரும் கண்களை முடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே கத்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே ஆம் ஆண்டவரே கத்தர் இந்த நாளில் பவுல் மூலமா எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே விழித்திருக்கிற கிருபையை கத்தர் தாங்க ஆண்டவரே அண்டவரை எங்கள் எதிராளியாகிய பிசாசு எவனை விழும்ப விழுங்கலாம் என்று அண்டவரை வகை தேடி சுற்றி கொண்டு இருக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவரே நாங்கள் விழுத்திருந்து ஆண்டவரை அப்பா பிசாசுக்கு இடம் இடங்கொடுக்காமல் இருக்க கத்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஸ்வாமி ஆம் ஆண்டவரை எல்லா காரியத்திலேயும் விழுத்து இருக்கத்தக்கதாய் ஜெபத்தில் விழுத்து இருக்கத்தக்கதாய் அண்டவர் விசுவாசத்தில் அண்டவரை நிலைத்து நிற்கத் தக்கதாய் அண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த ஜெபவேலையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கத்தரை அருளிச்சே எங்கள் ஸ்வாமி புருஷர்களைப் போல இடை கட்டி கொண்டு காரியங்கள் எல்லாவற்றையும் அன்போடு செய்யத்தக்கதானே இருதயத்தை ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் கத்த தந்திரும்படியாக சம்பிக்கிறேன் சுவாமி ஆண்டவரே திடன் கொள்ளட்டும் ஆண்டவரே தைரியமாக இருக்கட்டும் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் சூழ்நிலையை பார்த்து கலங்காதபடிக்கு ஆண்டவரே பயப்படாதபடிக்கு திடன் கொள்ளத்தக்கதாய் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே திடன் கொள்ளத்தக்கதாய் அன்றவரை தேவனுடைய அபிஷேகத்தில் திடன் கொள்ளத்தக்கதாய் கத்தோடைய பிரசன்னத்தில் திடன் கொள்ளத்தக்கதான கிருபே கத்த தாங்க ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரை இவைகளை செய்யும் பொழுது ஆண்டவரே கத்தர் எங்களோடு கூட இருக்கிறீங்க நாங்கள் விழித்திருக்கிறவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவரே அன்றவரே சத்துரு எங்களை மேற்கொள்ள முடியாது ஆண்டவர விசுவாசத்தில் நிலைத்து நிற்கும் பொழுது அண்டவரே அநேக அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவரே புருஷர்களைப் போல நாங்கள் தைரியமாக இருக்கும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் நீங்கள் முடிய பண்ணுவீங்க உமக்கு ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் நாங்கள் தேவ ஒத்தாசையோடும் தேவ ஆலோசனையோடும் தேவ சித்தத்தின்படியும் செய்து வெற்றி கொள்ளத்தக்கதான கிருபையே கத்தர் வெற்றியை சுதந்தரித்து கொள்ள உதவிச்சீங்க இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் தினம் ஒரு ஜபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜபித்து வரும் ஜப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜபம் எனும் பெயரில் ஜப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார் இந்த ஜப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜபக்குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜபக்குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் என்னை தொடர்பு கொள்ளவும் நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு ஷேமத்தை கட்டளையிடுவாராக ஆமேன்